We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது ஷால்கேன் கூறினார். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊகா மாகாணங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காங்கேசன்துறை தொடக்கம் புத்தளம் ஊடாக கொழும்பு வரையான அத்துடன் மாத்தறை தொடக்கம் கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் வடமேற்கு திசையிலிருந்து வடதிசையை நோக்கி காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் வடமேல் திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற வேளையில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்களில் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்றார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அனைத்து பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 13ஆம் தேதி புதன்கிழமை முதல் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கு அமைய இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அனைத்து மாகாண கல்வி செயலாளர்கள், அனைத்து மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய வாக்கெடுப்பு நிலையங்களாக செயற்படும் பாடசாலைகள் 12ஆம் தேதி அன்று தேர்தலுக்கு பணிவாக அந்தந்த கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் அனைத்து பாடசாலைகளும் 13ஆம் தேதி மூடப்பட்டு மீண்டும் 18ஆம் தேதி திறக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாம் மக்களுக்கு எவ்வித பொய்களையும் கூறவில்லை என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். வெண்ணப்புவ பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பொய் பிரச்சாரம் செய்து ஆட்சியை கைப்பற்றியதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சுமத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர்.
எனினும் தாம் எவ்வித பொய்களையும் மக்களிடம் கூறவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவ்வாறு ஏதேனும் பொய்யுரைப்பதிருந்தால் அதனை அம்பலப்படுத்துமாறு சவால் விடுவதாக டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சிக்கு கிடைத்த வாக்குகளை விடவும் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கூடுதல் வாக்குகள் கிடைக்கும் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் அனுராதபுர மாவட்ட வேட்பாளர் வசந்த சமரசிங்க இந்த விடயத்தை தெரிவித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் அளித்த வாக்குகளை விடவும் எதிர்வரும் பொது தேர்தலில் கூடுதல் வாக்குகளை மக்கள் அளிப்பார்கள் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அரசாங்கம் தொடர்பில் மக்கள் ஏமாற்றமடைந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் செய்து வரும் பிரச்சாரங்களில் உண்மையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய நாடாளுமன்றத்தின் அமைச்சரவை எதிர்வரும் 17ஆம் திகதி அல்லது 18ஆம் திகதி பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் என வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்பும் அமைச்சரவை அதுவே என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை சொல்லியிருந்தார். கடவுச்சீட்டு வழங்கும் ஒப்பந்தத்தை பெற்ற நிறுவனங்கள் அக்டோபர் 2ஆம் வாரத்தில் 7,50,000 வெற்று கடவுச்சீட்டுகளை வழங்குவதாக உறுதியளித்த போதிலும் இதுவரை 52,000 கடவுச்சீட்டுகளே வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டை இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் சங்கம் முன்வைத்துள்ளது. இந்த நிலையில் மீண்டும் எத்தனை கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் என்பது குறித்த தகவல்களை மேற்படி நிறுவனம் குடிவரவு திணைக்களத்துக்கு வழங்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் டெண்டர் வழங்கிய நிறுவனத்தின் நம்பகத்தன்மை குறித்து கவனம் செலுத்தாத காரணத்தினால் இந்த நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்கல் தொடர்பான உண்மை நிலவரத்தை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு திணைக்கள அதிகாரிகள் வெளிப்படுத்தாமை வருத்தமளிப்பதாகவும் குடிவரவு அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் தற்போதைய கடவுச்சீட்டு வழங்கலுக்கு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளே பொறுப்பு என்றும் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கரின் செய்தியாளர் சந்திப்பை ஒளிபரப்பிய ஊடகத்தை கனடா அரசு தடை செய்துள்ளது. இந்திய கனடா இடையே மிக மோசமான ஒரு உறவே நிலவி வரும் நிலையில் நிலைமை மேலும் மோசமாக்கும் வகையில் கனடா இவ்வாறு செய்துள்ளமை பேசுபொருளாகியுள்ள நிலையில் இந்தியா இதனை கடுமையாக கண்டித்துள்ளது. இந்தியா கனடா இடையே கடந்த சில காலமாகவே மிக மோசமான உறவு நிலவி வருகின்றது. இந்த நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கரின் செய்தியாளர் சந்திப்பை ஒளிபரப்பிய ஊடகத்தை கனடா அரசு தடை செய்துள்ளது. இந்த நடவடிக்கைக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கேள்வி எழுப்பியுள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இப்பொழுது ஆஸ்திரேலியா நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு ஆஸ்திரேலியா பிரதமர் அந்தோனி அல்பனீஸை சந்தித்த அவர் விரிவான ஆலோசனை நடத்தியுள்ளார். மேலும் 15வது வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சந்திப்பு குறித்து அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்னி போங்கை சந்திப்பு குறி பேசியிருக்கிறார். ஜெய்சங்கரின் இந்த சந்திப்பு குறித்த தகவல்களை ஆஸ்திரேலியா செய்தி நிறுவனம் ஒன்று வெளியிட்டிருந்தது. மேலும் ஹான்பெராவில் ஜெய்சங்கர் நடாத்திய செய்தியாளர் சந்திப்பும் ஒளிபரப்பப்பட்டது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் தான் அவர் இந்தியா கனடா இடையான உறவு மோசமடைவது குறித்து ஜெய்சங்கர் பேசியிருந்தார். மேலும் கனடாவில் ஹாலிஸ்தான் தீவிரவாதிகள் எப்படி இருக்கின்றார்கள் என்பது குறித்தும் விளக்கியிருந்தார். இதுகுறித்து செய்தியாளர்களை ஆஸ்திரேலியா ஊடகம் ஒன்று செய்தியாக வெளியிட்டிருந்தது. இது நடந்து சில மணி நேரத்தில் ஆஸ்திரேலியா செய்தி நிறுவனத்தின் சமூக வலைதள பக்கங்கள் கனடா முடக்க இருந்தது. இப்பொழுது அது பேசி பொருளாகியுள்ளது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சின் செய்தியாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், புலம்பெயர்ந்தோரின் முக்கிய ஊடகமான அந்த ஊடகத்தின் சமூக வலைதள பக்கங்களை கனடா தடை செய்துள்ளது. கனடாவில் இந்த ஊடகத்தின் பக்கங்களை யாராலும் பார்க்க முடியவில்லை. நமது வெளியுறவுத்துறை அமைச்சரின் செய்தியாளர் சந்திப்பு ஒளிபரப்பப்பட்டு சில மணி நேரத்தில் இது நடந்துள்ளது என்றார். கல்வித்துறையில் பணியாற்றுவோரின் சம்பள பிரச்சினை மற்றும் பதவி உயர்வு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு அவசியம் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கண்டியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். நான் கல்வி அமைச்சை பொறுப்பேற்று 6 வாரங்கள் ஆகின்றன. இதிலும் பல பிரச்சினைகளை நான் இனங்கண்டுள்ளேன். ஆசிரியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக நான் அவதானம் செலுத்தியுள்ளேன். இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்படாமல் பாரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளது. இந்த நிலைமை மாற்றி அமைக்க வேண்டும். சிறந்த பாடத்திட்டம், எமது உலகின் சிறந்த பாடத்திட்டத்தை உருவாக்க முடியும். ஒரு சிறந்த தலை சிறந்த வல்லுநர்களை இதற்காக கொண்டு வந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்து பாடசாலைகளிலும் ஸ்மார்ட் வகுப்புகளை உருவாக்கவும் முடியும். இதற்கு உதவிகளை செய்ய பலர் தயாராக உள்ளனர். இந்த நிலையில் சம்பள பிரச்சினை, பதவி உயர்வு பிரச்சினை தீர்க்கப்படாமல் இருக்குமானால் உலகில் உள்ள சிறந்த கல்வி முறைமையை கொண்டு வந்தாலும் எம்மால் வெற்றி பெற முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய பொருளாதாரம் திட்டமிட்டு அளிக்கப்படுகின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இங்கே அவர் தொடர்ந்தும் பேசுகையில், தெற்கில் ஏற்பட்ட மாற்றம் ஒரு போலியான மாற்றமாகும். மக்கள் அபிவிருத்தியை விரும்புவது நியாயமான விடயமாகும். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய பொருளாதாரம் திட்டமிட்டு அளிக்கப்பட்டுள்ளது. போரின் போதும் சுனாமியின் போதும் கொரோனா காலங்களின் போதும் வடக்கு கிழக்கு புறக்கணிக்கப்பட்டது. இது இயற்கையாக நடைபெறவில்லை. திட்டமிட்டு நடத்தப்பட்டதன் விளைவினாலேயே தெற்குடன் மோத முடியாமல் உள்ளது. இதனால் மக்கள் சிறிய சலுகைகளை கூட எதிர்பார்க்கின்றனர். இதில் வேறு தவறு ஏதுமில்லை. போர் நேரங்களில் அபிவிருத்தி செய்ய முடியாமல் ஸ்ரீலங்கா அரசு இருந்திருக்கலாம். ஆனால் போர் முடிந்து 15 வருடங்களின் பின்னரும் ஒன்றும் செய்யவில்லையே. இதற்கு இனவாதம் ஒன்றே ஒரே ஒரு காரணம்தான் உள்ளது என்றார். மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திப்போம். வணக்கம்.